அக்டோபர் 7 ஒரு பெரும் தாக்குதலை ஹமாஸ் ஏன் தொடுத்துச்சு அப்படின்னு கேட்டப்ப ஹமாஸ் கிட்ட பெரிய அளவுல பதில் இல்லை. ரொம்ப காலம் கழிச்சு கிடைச்ச பதில் என்ன அப்படின்னா, நாங்க செய்யாட்டி அவங்க செய்வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கடந்து போனார்கள். அதுதான் இப்ப உண்மையும் தோணுது. ஏன் அப்படின்னா காசாவை இந்த அளவு புரட்டி எடுப்பார்கள்னு யாருக்குமே தெரியல. அதே மாதிரி லெபனான்ல 2 முறை யுத்தம் பண்ண இஸ்ரேல் இந்த முறை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒட்டு மொத்தமா ஹமாஸோட தலைமையை புடுங்கி எறியுது. ஹசன் நசரல்லாவை தொடுவார்கள் அப்படின்னா யாருமே எதிர்பார்க்கல. ஹசன் நசரல்லாவை தொட்டார்கள். அவருக்கு மட்டும் டிக்கெட் கிழிச்சு கொடுக்கல, அவர் கூடயே பல தளபதிகள். இன்னும் சொல்லப்போனா தளபதிகள் அப்படின்னு எழுதியே வைக்க முடியாது, பேப்பர்ல வேணா எழுதி வச்சுக்கலாம் மாட்டுக்கு. அந்த அளவுக்கு எல்லாரையுமே தட்டி தூக்கிட்டார்கள். அதுல மெயினான ஆட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹசன் நசரல்லாவை சொல்லலாம், அதுக்கடுத்து ராக்கெட் பிரிவோட தளபதியை சொல்லலாம், அவர்களோட ஹிஸ்புல்லாவோட உளவு பிரிவு தளபதியை சொல்லலாம், ஹிஸ்புல்லாவுக்கான சிறிய தளபதி, இந்த மாதிரி முக்கியமான பட்டியலில் உள்ள நபர்கள் யாருமே இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறதான். தப்பி தவறி இந்த பினான்சியலை ஹேண்டில் பண்ண நபரை விட்டு வச்சார்கள், அடுத்த தலைவராக போட்டாங்க. ஏன்டா கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாமல் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுக்கான விளக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எது எப்படியோ காசால புரட்டி எடுத்தது பத்தாது அப்படின்னு லெபனானுக்குள்ளேயும் புரட்டி எடுக்கிறார்கள். லெபனானுக்கு அடுத்து ஈரானை தொடுவார்கள் அப்படின்னு சொல்லி அலி கமேனி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார். இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வரோம் அப்படின்னு சொல்லி ஏமனுக்குள்ளே இறங்கிருச்சு இஸ்ரேலிய படைகள். ஏமனில் ஒரு பெரிய தாக்குதல், ஏமன் போர்ட்டையே அப்படியே தொலைச்சி எரிஞ்சிட்டார்கள். ஏண்டா இங்கே உட்காந்துட்டு எங்கள் கப்பலையாடா தாக்கிட்டு இருக்க அப்படிங்கிற ரீதியில தான் சரியான ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதலும் ஏமன் ஹவுத்திகள் பண்றார்கள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. உதாரணமா இங்க ஹிஸ்புல்லா ஏகப்பட்ட ராக்கெட்டுகள் ஏவுனாலும் இப்ப ஹசன் நசரல்லாவோட உயிரிழப்புக்கு அப்புறம் குறிப்பிடத்தகுந்த சம்பவங்கள் பண்ணது யாரு அப்படின்னா ஹவுதி இயக்கம் தான். ஈரான் கூட இன்னும் தொடல. பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்த விமானத்தை தாக்குறதுக்காக ஏவுகணை அனுப்பிச்சார்கள். அது நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுருச்சு, அது வேற கதை. இருந்தாலும் அந்த லொகேஷனை நோக்கி மிசைலை தட்டி விட்டது யாரு அப்படின்னா ஹவுதி இயக்கம் தான். அதுக்கடுத்து சென்ட்ரல் இஸ்ரேலை நோக்கியும் ஏவுகணை தாக்குதலை தொடுத்தார்கள், அதுவும் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கடுத்து கேஸ் ஃபீல்டை தொட்டார்கள், இஸ்ரேலோட கேஸ் ஃபீல்டை நோக்கியும் ஆளில்லா விமான தாக்குதல். இந்த 2 லொகேஷன்களையும் மிசைலையும் இதுக்கு ட்ரோனையும் பயன்படுத்தி தாக்குதல் பண்ணார்கள். நான்காவது தாக்குதல் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இஸ்ரேல் முந்திக்கிச்சு. இஸ்ரேல் போய் பெரிய அளவு அவர்கள் துறைமுகத்தை தகர்த்து எரிஞ்சிட்டு வந்துருச்சு. இதுவரை தாக்குனதுலேயே இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தான். அதுக்கு அடுத்து இந்த தாக்குதல் பெரும் தாக்குதல். அதுக்கடுத்து அங்க உள்ள டாப் டு பாட்டம் உள்ள ஆட்களை தட்டி தூக்குறதுக்கு ஒரு திட்டம் இல்லாம இருக்காது.
அதையும் இஸ்ரேல் செஞ்சிருச்சு அப்படின்னா ஈரான் நேரடியாக இறங்கணும், இல்லை சரண்டர் அப்படின்னு சொல்லி விலகிக்கணும். இதை ரெண்டை தவிர ஆப்ஷனே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லும்போது ஈரான் 2 ஸ்டெப் பின்னாடி தான் நிற்கும். முதல்ல இந்த இயக்கங்களை தான் விடுவார்கள். அப்படி ஹமாஸை விட்டா இப்போ ஹமாஸில் ஆளே இல்லை, ஹிஸ்புல்லா விட்டா ஹிஸ்புல்லால தலைமையே இல்லை, அடுத்து ஹவுதி மட்டும்தான் இருக்கு. ஹவுதியும் தங்களோட பணிகளை ரொம்ப தீவிரமாகவே பண்ணார்கள். நெதன்யாகு இறங்கக்கூடிய விமானத்தை தாக்குறது, அதே மாதிரி சென்ட்ரல் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை விடுறது. அதுக்கடுத்து அவர்களுக்கு எங்கே வலிக்கும் அப்படின்னா இந்த கேஸ் ஃபீல்டு விவகாரம் ரொம்ப வலிக்கும். இங்கே தாக்குதல் நடத்துறது எதுவுமே வெற்றிகர தாக்குதல் கிடையாது. அந்த இலக்கை நோக்கி போகும், அவங்க நியூட்ரலைஸ் பண்ணுவார்கள், அதுவே இவர்களுக்கு பெரிய வெற்றி மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பெரிய வெற்றி மாதிரி இருக்கிறதே இஸ்ரேலுக்கு பத்திக்கிட்டு எரிஞ்சு கொண்டு வந்து இங்கே குண்டை போட்டு மொத்தமாக ஜோலியை முடிச்சு விட்டுருவார்கள். இந்த மாதிரி விசித்திரமான அமைப்பு உள்ள அரசியல் உள்ள 2 பிரிவுகள்னு சொல்லிக்கலாம். ரொம்ப காலமாக மோதுறார்கள். இதில் இஸ்ரேலோட கை எப்பயுமே ஓங்கி இருக்குங்கிறது தான் உண்மை. இப்போ அடுத்ததாக ஈரானில் பெரிய தலைகளுக்கு ஆபத்தா இல்லை ஏமனில் உள்ள ஹவுதி இயக்கத்தோட பெரிய தலைகளுக்கு ஆபத்தா அப்படிங்கிறதா பெரிய டிஸ்கஷன். என்ன ஒன்று, யார் 1 2 அப்படிங்கிறதான் எல்லா பேருக்கும் ஆபத்து உறுதி. அத்தனை பேருக்கும் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் டிக்கெட் கிழிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு இஸ்ரேல் படை அறிவிச்சு செயல்படுது. அப்படி அறிவிச்சு செயல்படும் போது கூட இவர்களால் பெருசாக தடுக்க முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா என்றைக்குமே திட்டமிடலில் இஸ்ரேலை அடிச்சிக்கவே முடியாது. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இஸ்ரேலுக்கு பின்னாடி உள்ள நாடு பேக்கப் கொடுக்கக்கூடியது அமெரிக்கா. அதனால ஆயுத பற்றாக்குறை, டாலர் பற்றாக்குறை, இந்த பற்றாக்குறை வார்த்தையே அகராதியில் இல்லை அப்படின்னு ஆனனால இஷ்டத்துக்கு புகுந்து விளையாடுறார்கள். ஆனால் இந்த ரெண்டுமே 2 3 அப்படிங்கிற மைலேஜ் தான். இதில் ஒன்று எங்கே இருக்குது அப்படின்னா இது எதுவுமே தப்பு இல்லை அப்படின்னு இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ல உட்காந்து எல்லாரும் பேசுவார்கள், இல்லை எல்லாரும் வேற திசையை நோக்கி பார்த்துக்குவாங்க. இந்த இடம் தான் பெரிய மைலேஜ் இஸ்ரேலுக்கு. இந்த மைலேஜ் இருக்கிற வரையும் இஸ்ரேலை யாராலையும் தொட முடியாது. அந்த 2 3 இடங்கள் இஸ்ரேலுக்கு சிறப்பு. இப்படி இந்த 3 மைலேஜை வச்சுருக்கும் போது ஈரானை இஸ்ரேல் தொடும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.